ஹலோ மக்களே, வாங்க. இன்றைக்கி வந்து பீஜா வீடியோ தான் பார்க்குறோம். மாவு பிணைஞ்சி வச்சுருக்கோம். பீஜாவுக்கு த்ரீ ஹவர்ஸ் ரெஸ்ட்டு கொடுத்து அதுக்கப்புறம் இப்போ எடுத்து ப பீஜா பண்ண போகிறோம், செய்ய போகிறோம். வாங்க, பீஜா மாவு எப்படி என்னென்ன மிஸ் பண்ணுறது ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஒரு வீடியோ இல்லை, நிறையா வீடியோ போட்டிருக்கேன். போய் பார்க்காதவங்க ஃபுல் வீடியோ இருக்குது, போய் பாருங்கள். ஸோ வீடியோ வந்து இப்போ வந்து பீஜா செய்கிறோம். இது வந்து பெரிய சைஸும் பண்ணுவோம், சின்ன சைஸாகவும் பண்ணுவோம் பீஜா. பாருங்கள், அதாவது வந்து மாவில் வந்து ஒரு ஸ்பூன் ஈஸ்ட், ஒரு கிலோவுக்கு ஒரு பூ ஒரு ஸ்பூன் ஈஸ்ட்டு, ஒரு முட்டை, கொஞ்சோண்டு பட்ரு, கொஞ்சோண்டு ரெண்டு ஸ்பூன் ஆயிலு, அதுக்கப்புறம் நமக்கு தேவையான தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கணும். ஸோ உப்பு போடணும், உப்பு போட மறந்துடாதீங்க. இவ்வளோ தான் இதுக்கான விஷயம். அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு சுகர் போடணும். ஸோ அவ்வளோதான், வேறு ஒன்றும் தேவையில்லை. தண்ணி ஊற்றி நமக்கு தேவையான அளவுக்கு பிணைஞ்சிட்டு இது மாதிரி ஒரு த்ரீ ஹவர்ஸ் ரெஸ்ட்டு கொடுத்து மூடி வச்சிடணும், ஏர் போகாமல். ஸோ அதுக்கப்புறம் நம்ம இது மாதிரி எடுத்து தேய்ச்சிக்கணும். நமக்கு என்ன சைஸ் தேவையோ, என்ன சைஸ் பண்ண போகிறோமோ அது மாதிரி தேய்ச்சிக்கணும். ஸோ தேய்ச்சிட்டு நம்ம வந்து ட்ரையில் வச்சுக்கலாம். இப்போ ட்ரையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பீஜா பேஸ்ட்டு இந்த இப்போ ட்ரையில் வச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இப்போ வந்து பீஜாவோட பேஸ்ட்டு போட்டு பேஸ்ட் பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இப்போ பேஸ்ட் பண்ணி முடிச்சிட்டோம். பீஜாவோட பேஸ்ட் வைக்கிறோம், அது சீஸ் வைக்கிறோம். இது இப்போ இந்த சீஸ் வந்து மஜிலா சீஸு. ஸோ மஜிலா சீஸ் வச்சு ஃபுல்லாக ஆட் பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கப்புறம் வந்து இது அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஓவனில் போட்டோம் தான், ஓவனில் போட்டு வெந்தோன்னு நம்ம எடுத்து கட் பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஸோ பயங்கரமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஃபுல் வீடியோ பார்க்காதவங்க ஏற்கனவே வீடியோ நிறையா வீடியோ இருக்குது, போய் பாருங்கள். ஸோ இதுதான் இப்போ வந்து ஃபுல்லாக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து ஒன்லி குக் பண்ணுறது மட்டும்தான், ஓவனில் போட்டு குக் பண்ணுறது மட்டும்தான். ஓகே கேஸ், வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுதான் மக்களே சின்ன சைஸ் பண்ணுறோம் பீஜா. இதை வந்து ஏற்கனவே இது மாதிரி நிறையா போட்டிருக்கேன், பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து பெரிய சைஸை தேய்ச்சிட்டு சின்ன சைஸை வந்து கட் பண்ணியிருக்கிறோம். இதை வந்து அப்படியே போல்ட் பண்ணி மடிச்சும் செய்யலாம். பீஜா வந்து உள்ளே சீஸ் வச்சு பேஸ்ட் தடவிட்டு இப்போ வந்து பேஸ்ட் தடவுவோம். ஸோ பேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சீஸ் வச்சுட்டு பூரா வந்து ஃபுல்லாக வந்துட்டு ஆட் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ட்ரையில் வச்சு இதில் பண்ணுவோம். இதை வந்து இந்த தடவுறோம் பேஸ்ட்டு. இப்போ வந்து ஃபுல்லாக எடுத்துட்டோம் கட் பண்ணி. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ சீஸ் வைக்கிறோம். ஸோ சீஸ் வச்சு முடிச்சுட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இதையும் வந்து ஃபுல்லாகிடும். இந்த ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம், சீஸ் வச்சுட்டோம் சின்ன சைஸில். இப்போ ஓவனில் போட்டு ரெடி பண்ணிடுவோம். ஓகே, வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.